Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
தொகுதி மறுவரையறை தொடர்பாக ஸ்டாலின் நடத்தியுள்ள கூட்டம் தேசிய அளவில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
வணக்கம் நண்பர்களே. முதல்ல அது எந்த இம்பாக்டையும் உருவாக்காது. முதல்வர் ஸ்டாலின் தலைமையில நடந்திருக்கக்கூடிய நியாயமான தொகுதி மறுசீரமைப்புக்கான கூட்டு நடவடிக்கை குழு அப்படிங்கிறது லேபிள் ஓட்டுறதுக்கான ஒரு முன்னேற்பாட்டு கூட்டம், அவ்வளவுதான். அது என்ன லேபிள் அப்படின்னு கேட்கலாம். இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது யாரு என்ன சொன்னாலும் இல்லாட்டி சொல்லாவிட்டாலும் தன்னை போல நடக்கக்கூடிய சமாச்சாரம். அது வந்து பீரியாடிக்கலா நடந்தே தீரும். ஏன்னா அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஆப்ளிகேஷன். இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய எண்பத்தி ரெண்டாவது ஆர்டிகிள், நூத்தி எழுபதாவது ஆர்டிகிள் மக்கள் தொகையின் அடிப்படையில அவ்வப்போது தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துகிறது. சோ இது கான்ஸ்டிடியூஷனல் ரிக்குவயர்மெண்ட், இது செய்தே ஆகும். ஓகேயா? அப்படிங்கிறப்போ இந்த தொகுதி மறுவரையறை என்பது எப்படியும் நடக்கத்தான் போகிறது. இது மக்கள் தொகை அடிப்படையாக கொண்டு நடக்கிறப்போ இப்போ வந்து மக்கள் தொகை விகிதாச்சாரம், அதாவது அதனுடைய வளர்ச்சி விகிதாச்சாரத்துல தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் மக்கள் தொகையில ஒரு பெரிய சரிவை கண்டிருக்கின்றன. காரணம், இந்த தென் மாநிலங்கள் எல்லாம் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை ரொம்ப சின்சியரா அமல்படுத்தின, அதனால மக்கள் தொகையை கட்டுக்குள் வைத்திருக்கின்றன. சோ அதனால பாப்புலேஷன் குரோத் ரேட் அப்படிங்கிறது தென்னிந்திய மாநிலங்கள்ல ரொம்ப குறைவாக இருக்கிறது. அப்படி வர்றப்போ ஏற்கனவே இப்ப இருக்கக்கூடிய மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கையை விட இன்னும் குறைவதற்கான வாய்ப்பு, அதாவது மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு நடத்தப்பட்டால் இருக்கிறது. இப்போ மக்கள் தொகையின் அடிப்படையில மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படுகிற போது தமிழகம் இப்போது இருப்பதை காட்டிலும் எட்டு தொகுதிகளை இழக்க வேண்டியிருக்கும், கேரளம் எட்டு தொகுதிகளை இழக்க வேண்டியிருக்கும். அதே போல ஒருங்கிணைந்த ஆந்திரம், ஆந்திரமும் தெலுங்கானாவும் சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு தொகுதி, அதுல எட்டு தொகுதி குறையும் அப்படின்னு தெரிய வருகிறது. இப்போ இதைத்தான் இவங்க பெருசா ரொம்ப ஒரு அலாமிங்கா ரைஸ் பண்றாங்க. ஆனால் ரொம்ப அண்மையில கோயம்புத்தூருக்கு வந்து அமித்ஷா பேசுகிற போது அவர் தெளிவாக ஒரு உத்தரவாதத்தை தந்திருக்கிறார். தென்னிந்திய மாநிலங்கள்ல இப்ப என்ன இருக்கோ அதை காட்டிலும் மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை குறையாது, அதற்கு நாங்கள் உத்தரவாதம் தருகிறோம், அதனால தேவையில்லாமல் பீதியடைய தேவையில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
श्रीमान स्टालिन जी, मोदी सरकार ने लोकसभा में स्पष्ट किया है कि डीलिमिटेशन के बाद प्रोरेटा के हिसाब से दक्षिण के एक भी राज्य का एक भी सीट कम नहीं होगा।
இப்ப என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இது போல மறுசீரமைப்பு திட்டமிடப்பட்டது. செவன்டி சிக்ஸ்ல நாற்பத்தி ரெண்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் கீழ் ஒரு முக்கிய முடிவு எடுக்கப்பட்டது. அடுத்த இருபத்தைந்து ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் தொகுதி மறுசீரமைப்பே செய்யறது இல்லை. இப்ப இருக்கிற டோட்டல் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், எந்த ஆல்ட்ரேஷனும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணாங்க. அது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எக்ஸ்பயர் ஆச்சு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுங்கிறது வாஜ்பாய் பீரியட். அப்போ உடனே எண்பத்தி நான்காவது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமா அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு போஸ்ட்போன் பண்ணாங்க. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு இந்த டோட்டல் நம்பர் ஆஃப் கான்ஸ்டிடியூன்சிஸ்ங்கிறது ஐநூத்தி நாற்பத்தி மூணு தான், அதுல எந்த மாற்றமும் செய்ய போவதில்லை அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தாங்க. இப்போ அந்த இருபத்தஞ்சாவது வருஷம் எப்ப எக்ஸ்பயர் ஆகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ டோட்டலா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர்றப்போ என்ன நடக்கும்? அநேகமா அதை அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு போஸ்ட்போன் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. என்ன காரணம்னா, நான் ஏற் அதாவது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுடைய article eighty two and one seventy இரண்டுமே மக்கள் தொகையின் அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கறத சொல்லுகிறது. மக்கள் தொகையின் அடிப்படையில மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்திருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்திருக்கணும், கொரோனா காரணத்தினால நடக்கல. சோ இன்னும் மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடக்கல. நடக்காதப்போ எப்படி தொகுதி மறுசீரமைப்பு சாத்தியம்? என்னவோ இப்பவே மத்திய அரசு அதுக்காக ஒரு பெரிய சதித்திட்டம் தீட்டி கொண்டிருப்பது போலவும், தமிழகம் உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களின் உரிமைகளை பறிப்பதற்கு அப்படியே மத்திய அரசு தன்னுடைய சகல ஆயுதங்களை தூக்கி கொண்டு இருப்பது போலவும் என்ன பில்டப் இது எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் இதுவே எக்ஸ்பயர் ஆக போகுது. அதுக்கப்புறம் தான் யோசிக்க வேண்டிய விஷயம், அடுத்த வருஷம் தான். இன்னொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே அது நடக்காது. அதுக்கு காரணம் சென்சஸே இன்னும் நடக்கல. லேட்டஸ்ட் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்னன்னு தெரிஞ்சாத்தானுங்க அதன் அடிப்படையில நீங்க வந்து தொகுதி மறுசீரமைப்பே செய்ய முடியும். சோ அது எப்போ சென்சஸ் நடக்கும், அது எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியும், அதெல்லாம் இனிமே தான் தெரியும். அப்படிங்கிறப்போ அதுக்கு இப்பவே ஒரு பெரிய பில்டப்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ராஜ்யசபாவில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்து மூலம் பதிலளித்த அன்றைய சட்டத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு இதை தெளிவுபடுத்தியிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பின் நடத்தப்படும் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு டீலிமிட்டேஷன் ஆக்ட் டூ தௌசண்ட் டூவின் படி டீலிமிட்டேஷன் கமிஷனால் தொகுதி மறுவரையறை செய்யப்படும் என்று அதிகாரபூர்வமாக கூறியிருந்தார்.
இல்ல ரெண்டு பேசிஸ் தான். ஒண்ணு, ஏற்கனவே இருந்தது அப்படியே தொடரும். இப்போ ஸ்டாலின் தலைமையில நடந்த மாநாட்டுல ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு இப்போது இருக்கும் நிலையை தொடர வேண்டும். அதைத்தான் அநேகமா முன்னெடுப்பாங்க. ஏன்னா இன்னும் சென்சஸே நடத்தப்படலைங்கிறப்போ, இல்லாட்டி அட்லீஸ்ட் ஃபியூ இயர்ஸ் ஆகுது அது அப்படியே தொடரும் சொல்லி ஒத்தி வைப்பாங்க. இதுதான் நடக்க போகுது. இதுதான் நடக்க போகுதுங்கிறது யூகத்தின் அடிப்படையில ஓரளவு விஷயம் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும். இப்போ அதுக்காகத்தான் ஸ்டாலின் இப்படி ஒரு மீட்டிங் போட்டு இப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறது. என்னன்னா, நாளைக்கு மத்திய அரசு இதே விதமான முடிவை எடுக்கிறப்போ நாங்கள் ஏற்கனவே வற்புறுத்தி அன்றைக்கே தீர்மானம் நிறைவேற்றினோம், இது இந்தி கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி, திராவிட மாடலுக்கு கிடைத்த வெற்றின்னு அன்னைக்கு சொல்லிக்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல லேபிள் ஓட்டுறதுக்காக இப்ப நடந்திருக்க ஒரு கூட்டம். அதோட மட்டுமல்ல, ஒருவேளை மாறும் அப்படின்னா தொகுதி மறு சீரமைப்பின் கீழே, அதாவது எதிர்காலத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்து அதன் அடிப்படையில் நடக்கிறப்போ ஏதாவது பிரச்சனை தமிழகத்துக்கோ தென் மாநிலத்துக்கோ வரும்னா அதற்கு அப்படி வராது அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதத்தை கோயம்புத்தூர்ல வச்சு அமித்ஷா கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி எந்த மாற்றமும் வராது. இதுல இடையில டிஎம்கே வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த தொகுதி மறுவரையறைன்னு ஒண்ணு மேற்கொள்ளப்பட்டாலும் இப்ப இருக்கக்கூடிய seven point one eight percentage மாறக்கூடாது, ப்ரோரேட்டால அப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது என்ன செவன் பாயிண்ட் ஒன் எயிட்? அதாவது இந்தியாவுடைய மொத்த மக்களவை தொகுதி எண்ணிக்கை ஐநூத்தி நாற்பத்தி மூணு, தமிழகத்துடைய மொத்த மக்களவை தொகுதிகளுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது. சோ இந்தியாவின் மொத்தமுள்ள ஐநூத்தி நாற்பத்தி மூணுல இந்த முப்பத்தி ஒன்பது எவ்வளவு அப்படின்னா அது செவன் பாயிண்ட் ஒன் எயிட் வரும். நீங்க பர்சன்டேஜ் போட்டீங்க. இப்ப டிஎம்கே என்ன கோரிக்கையை வைக்கிறது அப்படின்னா, எதிர்காலத்துல மக்கள் தொகை அடிப்படையில நீங்க தொகுதி மறுசீரமைப்பு செஞ்சு தொகுதிகளின் எண்ணிக்கை கூடியது என்றால், அதாவது ஓவராலா கூடுது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்கு. ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிங்கிறது யூபியில பீகார்ல எல்லா இடத்துலயும் கூடி டோட்டலா எண்ணூறு தொகுதிகளுக்கு வருது அப்படின்னா அந்த எண்ணூறுல seven point one eight percentage தமிழ்நாட்டுக்கு இருக்கும். இப்போ ஐநூத்தி நாற்பத்தி மூணுல செவன் பாயிண்ட் ஒன் எயிட் இருக்கு. அதே போல இனி எவ்வளவு கூடினாலும் அதுல செவன் பாயிண்ட் ஒன் எயிட்டுக்கு குறையாமல் தமிழகத்துக்கு இருக்கணும். செவன் பாயிண்ட் ஒன் எயிட் தமிழகத்துக்கு அப்படிங்கிறது நிலைநிறுத்தப்படும். ஆக்சுவலா இந்த செவன் பாயிண்ட் ஒன் எயிட் நிலைநிறுத்தப்படணுங்கிற ஐடியாவை முதல்ல ஸ்டாலின் கொடுக்கல, டாக்டர் ராமதாஸ் கொடுத்தது. அவர் தன்னுடைய அறிக்கையின் மூலமாக சொல்றப்ப இதை சொன்னது, அதை பிடிச்சுக்கிட்டாங்க. அதனால இந்த விஷயத்துல ஃபுல் கிரெடிட் ராமதாஸ்க்கு போகணும். இப்போ என்னன்னா இதுலதான் ஒரு குழப்பம் இருக்கு. மக்கள் தொகை கணக்கெடுப்பின் கீழ் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனியா எவ்வளவு மக்களவை தொகுதின்னு கணக்கு பண்ணால் தென்னிந்திய மாநிலங்களுக்கு குறையும் அப்படின்னு வந்திருக்கு. ஓகே, ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஓவராலா இந்தியா முழுக்க தொகுதிகளின் எண்ணிக்கை எவ்வளவா இருக்கணும் அப்படின்னா நிச்சயமா இன்னைக்கு இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி மூணு காட்டுல அதிகமாகும். ஒரு நூ நூறு நூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கு மேல கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இங்க சவுத் இந்தியா சைட்ல கோரிக்கை வைக்கிறவங்களுடைய முரண்பாடு என்னன்னா, மக்கள் தொகை அடிப்படையில எங்கள் மாநிலத்தினுடைய தொகுதி எண்ணிக்கை தீர்மானிக்க கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனா மக்கள் தொகை அடிப்படையில இந்தியா முழுக்க தொகுதிகள் எண்ணிக்கை கூடும் என்றால் அதனுடைய பலன் எனக்கு வேண்டும் என்கிறார்கள். இது எப்படி மக்கள் தொகை அடிப்படையை ஒரு ஸ்கேலா உங்க மாநிலத்துக்கு வச்சுக்க கூடாது அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியாவுக்கு அந்த ஸ்கேல் வைக்கிறப்போ அதனுடைய பெனிஃபிட்டை மட்டும் உங்களுக்கு கொடுக்கணும்னா அந்த ஓவரால் இன்க்ரீஸ் இருக்கே நம்பர் ஆஃப் கான்ஸ்டியூன்சிஸ், அது மக்கள் தொகை அடிப்படையில் தானே இன்க்ரீஸ் ஆகுது. மக்கள் தொகை அடிப்படையில ஓவராலா இன்க்ரீஸ் ஆகலாம், அதை அக்செப்ட் பண்ணி பார்க்கலாம். மக்கள் தொகை அடிப்படையில ஓவராலா இன்க்ரீஸ் ஆகிறதுடைய பெனிஃபிட் தமிழ்நாடு உள்பட எல்லாத்துக்கும் வேணுமா? ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள மக்கள் தொகையின் அடிப்படையில எந்த ஒரு அளவுகோலையும் மேற்கொள்ளக்கூடாது. இது என்ன ஃபன்னியான ஒரு விஷயம். இதுக்கு பெஸ்ட் என்ன அப்படின்னா இப்ப இருக்கிற முப்பத்தி ஒன்பதுக்கும் குறையக்கூடாதுன்னு கேட்டு போயிடலாம். அதனால இந்த தொகுதி மறுசீரமைப்பு பற்றி இவர்களுக்கே, இந்த கூட்டம் போட்டு பேசுற தலைவர்களுக்கே பெருசா ஐடியா இல்லை. எதை எப்படி பார்க்கிறதுன்னு தெரியல. ஏதாவது ஒரு பக்கம் நில்லுங்க, இல்லையா? பெஸ்ட் சிம்பிள் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து இப்ப வரைக்கும் தமிழகத்தின் தொகுதி முப்பத்தி ஒன்பதுங்கிறது நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. தென்னிந்திய மாநிலம் ஒவ்வொன்றிலுமே அதே போல இதுதான் தொகுதி நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இந்த தொகுதிகளின் எண்ணிக்கை எந்த விதத்திலும் மாறிவிடக் கூடாது. ஏன்னா நாங்க மக்கள் தொகையை சின்சியரா கட்டுப்படுத்திருக்கோம். கட்டுப்படுத்திருக்கோங்கிறதுக்கு நீங்க ரிவார்டு தரணும், எங்களுக்கு தண்டனை தரக்கூடாது. சோ உள்ளது குறையக்கூடாது அப்படின்னு கோரிக்கை வைக்கலாம், அது நியாயமா இருக்கும். அதை விட்டுட்டு வேற எப்படி எப்படிலாமோ முடம் போட்டுக்கிட்டு இருந்தா இல்ல. உண்மையில என்னன்னா இதுக்குள்ள ஒரு நிறைய பொலிட்டிக்கல் லேயர்ஸ் இருக்கு. இப்ப ரீசெண்டா அதிரடியா அமலாக்கத்துறையை அதிகாரபூர்வமாக அறிவித்தது ஆயிரம் கோடிக்கான ஊழல் தமிழகத்தில் நடந்திருக்கு டாஸ்மாக்ல அப்படின்னு. அப்புறம் இந்த மும்மொழி கொள்கை சம்பந்தமா டிஎம்கே அரசு வைத்த பல்வேறு விஷயங்கள் அது மக்கள்கிட்ட எடுபடவே இல்லை. அது ஒரு பெரிய ஏமாற்றம், அது மிகப்பெரிய ஏமாற்றம்னு சொல்லப்படுகிறது. அப்ப இதுல இருந்து டோட்டலா மக்களை டைவர்ட் பண்றதுக்காக ஏதோ தலைக்கு மேல ஒரு மாபெரும் கத்தி தொங்கிக் கொண்டிருப்பது போன்ற தோற்றத்தையும் தமிழர்களுடைய உரிமைகளுக்கு பெரிய ஒரு பேராபத்து ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிற மாதிரி தோற்றத்தை உருவாக்குவதற்காக, இட்டு கட்டுவதற்காக நடத்தப்பட்ட ஒரு கூட்டம். எதிர்காலத்துல அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கும் இதுவே தொடரும் அப்படின்னு இப்ப இருக்கிற ஸ்டேட்டஸ்கோவே தொடரும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு அமெண்ட்மெண்ட்டை மோடியின் அரசு கொண்டு வருகிறது அப்படின்னா நாங்க சொன்னதுனால்தான் இது நடந்தது அப்படின்னு சொல்லி லேபிள் ஓட்டுறதுக்காகவும் இந்த கூட்டம் நடந்திருக்கிறது. பொதுவா லேபிள் ஓட்டுறதுல டிஎம்கே எப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பர்ட் பார்ட்டி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு முன்னால எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தபோது அரசு பள்ளி மாணவர்களுக்கு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்குவதற்கான ஆர்டர் பிறப்பிக்கப்பட்டது. அதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. ஆக்சுவலா அதை அமல் பண்றதுல கவர்னர் கையெழுத்து போடணும், அவ்வளவுதான். கவர்னர் என்னன்னா அப்ப இருந்த அட்டர்னி ஜெனரல் துஷார் மேத்தாட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டிருந்தார். துஷார் மேத்தாட்ட ஒப்பீனியன் வந்து சேரக்கு ரெண்டு நாள் மூணு நாள் டிலே ஆச்சு.
அநேகமா அது வந்து நெக்ஸ்ட் டே கவர்னர் கையெழுத்து போடுவான்னு தெரிஞ்ச நிலையில நாளைக்கு கவர்னர் கையெழுத்து போடுவான்னு அதுக்கு முதல் நாள் ராஜ்பவனுக்கு முன்னால டிஎம்கே திடீர் போராட்டம். அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டில் கையெழுத்து போடு கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லி ஏதோ இவங்க போராடித்தான் அதை பெற்று தந்த மாதிரி அப்படி கையெழுத்து போட்டு அவங்க ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து கவர்னர் கையெழுத்து போட்டார். இப்போ கூச்சமே இல்லாம டிஎம்கே என்ன கூறிக்கொண்டிருந்தா, நாங்க மட்டும் போராட்டம் நடத்தாமல் இருந்திருந்தால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழரை சதவீத இடஒதுக்கீடு கிடைத்திருக்காது அப்படின்னாங்க. இப்ப ஏழரை சதவீத இடஒதுக்கீடு ஐடியாவே ஏடிஎம்கே ஐடியா, அதை கொண்டு வந்தது அதிமுக அரசு, அதை அவையில தாக்கல் பண்ணது எடப்பாடி பழனிசாமி அன்றைய முதல்வர். இவர்கள் யாரும் எதுவுமே செஞ்சிடலையா? ஜஸ்ட் கவர்னர் என்னைக்கு கையெழுத்து போடுவாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முதல் நாள் போராட்டம் நடத்தின இவர்கள் ஏழை மாணவர்களுக்கு ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டை அவங்க வீட்டு வாசலுக்கே கொண்டு வந்து சேர்த்துட்டோம் அப்படியே அடிச்சு விட்டாங்க. இது வந்து ஒரு சிம்பிள் டாக்டிக்ஸுங்க. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஓரளவு நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுலயும் அரசு துறையிலே இருக்கிறவங்க அந்த அரசு டிபார்ட்மெண்ட் மற்றது நிபுணர்கள் எல்லாத்தையும் பேசி என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு என்ன நடக்குமோ அந்த நடக்கிறத வழிமொழிஞ்சு இவர்கள் முதலே ஒரு தீர்மானத்தை போட்டுற வேண்டியது. போட்டுட்டு கடைசியில என்ன அது நடக்கும்ல, நடந்த உடனே அன்றைக்கே நாங்கள் சொன்னோம், அது போலவே இன்றைக்கு நடந்ததா இல்லையா, திராவிட மாடலுக்கு அடிபணிந்தது தேசிய மாடல் அப்படியே அடிச்சு விட்டு போக வேண்டியது. ஒரு இது வந்து ஒரு ஸ்டிக்கர் ராஜ் இப்ப நடந்து கொண்டிருப்பது. அதனுடைய உச்சகட்டம் தான் ஸ்டாலின் நடத்தியிருக்க கூட்டம், வேற ஒண்ணுமே கிடையாது.
மத ரீதியிலான இடஒதுக்கீடு கூடாது என்று ஆர் எஸ் எஸ் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறதே.
ஆக்சுவலா மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு கூடாதுன்னு அரசு சொல்லவே இல்லை. நீங்க மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடை தர முடியாது என்று சொல்லியிருக்கிறது. மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு தர முடியாதுங்கிறத கான்ஸ்டிடியூஷன் தெளிவாக சொல்லுகிறது. அதை ஆர் எஸ் எஸ் சுட்டி காட்டியிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் உடைய கூட்டம் பெங்களூர்ல நடந்து வருகிறது. அதுல ஆர் எஸ் எஸ் உடைய பொதுச் செயலாளர் தத்தாத்ரேய ஹோசபலே இவ்வாறு கருத்து தெரிவித்திருக்கிறார். மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு இந்திய அரசமைப்பு சட்டம் அனுமதிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது எந்த கான்டெக்ஸ்ட்ல அவர் சொல்லுகிறார் அப்படின்னா, இப்ப ரீசெண்டா கர்நாடகத்துல அரசு ஒப்பந்தங்கள், அதாவது கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ல ஃபோர் பர்சன்ட் முஸ்லிம்களுக்கு வழங்குவதற்கு வகை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விதமான ஒதுக்கீடு எதுவுமே மதத்தின் அடிப்படையில நடக்கக்கூடாது, இதுதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்லியிருக்கு அப்படின்னு தத்தாத்ரேய ஹோசபலே சொல்லுகிறார்.
ஆக்சுவலா கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, socially and educationally backward class அவர்களுக்கு இடஒதுக்கீடு தரப்பட வேண்டும் அப்படின்னு. இப்போ ஒரு சில இடத்துல ஈவன் தமிழ்நாட்டில் கூட முஸ்லிம்ஸ் வந்து அந்த முஸ்லிம்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில பிரிவினர் ரொம்ப பின்தங்கி இருக்கிறவர்கள் பேக்வர்ட் கிளாஸாக அவர்கள் வந்து வகை செய்யப்பட்டு கேட்டகரைஸ் பண்ணப்பட்டு அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இப்ப லப்பை அந்த விதமான பிரிவுகளுக்கெல்லாம் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் முஸ்லிம்கள் அடிப்படையில நீங்க இடஒதுக்கீடு வழங்க முடியாது. இந்துக்களே எடுத்துக்கொண்டால் இந்துக்கள் அப்படிங்கிற அடிப்படையில இடஒதுக்கீடு கிடையாது. அவர்களுடைய ஜாதியின் அடிப்படையில தான் இடஒதுக்கீடு. என்ன காரணம்னா மதத்தின் அடிப்படையில எப்போதுமே இடஒதுக்கீடு தர முடியாது. இப்ப முஸ்லீமாக இருந்தாலும் அவர்களுக்குள்ள பல வகுப்புகள் இருந்து அதுல பின்தங்கின வகுப்பு இருந்து அது பின்தங்கின வகுப்பு அப்படிங்கிற சப்ஸ்டான்ஷியேட் பண்றதுக்கான தரவுகள் அரசு வசம் இருந்தால் அப்போ அது பேக்வர்ட் கிளாஸா கூட புரிஞ்சுக்க முடியும், அதற்கு இடஒதுக்கீடு வழங்க முடியும். அது வந்து இஸ்லாமிய சமூகத்துக்குள்ள இருக்கிற ஒரு பின்தங்கிய வகுப்பு அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும்தான் அந்த இடஒதுக்கீடு வழங்கப்படுமே ஒழிய முஸ்லீம் என்பதற்காக நீங்க இடஒதுக்கீடு வழங்கவே முடியாது. கர்நாடகால என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்குள்ள இருக்கக்கூடிய பின்தங்கின பிரிவு அப்படிங்கறதுலாம் கிடையாது, கிளாஸே கிடையாது. மொத்தமா முஸ்லிம்ஸுக்கு அதை நீங்க தகுதி பெறணும்னா அந்த அந்த ஃபோர் பர்சன்ட் ஒதுக்கீட்டின் அடிப்படையில கவர்மெண்ட் கான்ட்ராக்டை பெறணும்னா அதற்கு உங்களுக்கு இருக்க வேண்டிய தகுதி நீங்க கர்நாடகத்துல டொமிசில் ஸ்டேட்டஸோட இருக்கக்கூடிய முஸ்லீமாக இருக்க வேண்டும். அங்க வந்து மதமே அளவுகோலாக இருக்கிறது. அப்போ அது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது. சரி, கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானதுன்னு எப்படி சொல்றோம்? இதுக்கு முன்னால ஆந்திரால Y S Rajasekhar Reddy chief மினிஸ்டரா இருந்தப்போ அவர் கிட்டத்தட்ட நான்கு முறை முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். முஸ்லீம் அப்படிங்கிறதுக்காகவே இடஒதுக்கீடு. இப்ப தமிழ்நாட்டுல கலைஞர் பீரியட்ல லப்பை அப்படி இப்படிலாம் கேட்டகரைஸ் பண்ணி கொண்டு வந்த மாதிரி எதுவுமே செய்யல. முஸ்லீம்ங்கிறதுக்காகவே இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். ஒவ்வொரு முறையும் அவர் கொண்டு வந்தப்போ ஆந்திரா ஹைகோர்ட்டு அது நல் அண்ட் வாய்ட் அப்படின்னு தீர்ப்பளித்தது, செல்லாது, இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு முரணானது அப்படிலாம் கூறி அது தீர்ப்பளித்தது. இந்த விதமாக ஆந்திரா ஹைகோர்ட் தீர்ப்பு தரும். தந்த உடனேயே மீண்டும் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு தருவதற்கான மசோதாவை ராஜசேகர் ரெட்டி தாக்கல் செய்வார். மீண்டும் ஆந்திரா ஹைகோர்ட்டு அதை வந்து அன்கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணும். இப்படியா ஆந்திரால மட்டும் நான்கு முறை ஆந்திர காங்கிரஸ் அரசு கொண்டு வந்த முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டிருக்கு.
ஒவ்வொரு முறை மறுத்த போதும் ஆந்திர உயர் நீதிமன்றம் அதற்கு சொன்ன காரணம் அன்கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இதே போல பல மாநிலங்கள்ல இது போல ரிஜெக்ட் ஆயிருக்கு. சோ நேரடியா மதத்தின் பெயரால் இடஒதுக்கீடு தரவே முடியாது. அப்படி தந்தால் அது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இந்த அடிப்படையான விஷயத்தை ஆர் எஸ் எஸ் பொதுச் செயலாளர் தத்தாத்ரேய ஹோசபலே சுட்டி காட்டியிருக்கிறார். அவ்வளவுதான். இப்ப இந்த கர்நாடகா கொண்டு வந்திருக்கிற இந்த விஷயத்தை, இந்த ஸ்கீமை யாராவது ஒருத்தர் கர்நாடகா ஹைகோர்ட்ல சேலஞ்சு பண்ணா நிச்சயமா அது தவிடுபடி ஆயிரும். கோர்ட்டுல அது நிக்காது. ஆனா அவங்க மெனக்கெட்டு கொண்டு வராங்க. அதுக்கு காரணம் ஏதாவது பொலிட்டிக்கல் கெயினுக்காக. நாளைக்கு இது தள்ளுபடி ஆனாலும் அவங்க என்ன சொல்லிப்பாங்க முஸ்லீம்கள்ட்ட, பாத்தீங்களா உங்களுக்காகத்தான் நான் செய்யணும் இவ்வளவு கொண்டு வந்தேன், ஆனா கோர்ட்டுக்கு கொண்டு போய் கடைசியில் கோர்ட்டு இப்படி சொல்லிடுச்சு, நாங்க என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சொல்லி கொடுக்கும். இது காங்கிரஸ் வகுப்புவாத அரசியலுக்கு ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.